வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிரான தடை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நாட்டில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய வரி. ஜி ஏழு மாநாட்டின் ஆரம்பம். இத்தாலிய நாடாளுமன்றத்தில் வெடித்த மோதல். அதிபர் தேர்தலில் சஜித் சாதனை. பதிமூன்றாவது திருத்தம் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல ஜீவன் எடுத்துரைப்பு. உடல் உறுப்புகளை துண்டித்து கொடூரம் இஸ்ரேல் ராணுவம் குறித்து ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கை. இலங்கை மக்களின் வருமானத்தில் ஏற்படவுள்ள சாதகமான மாற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயல்படுவதற்கு விதித்திருந்த தடையுத்தரவை மேலும் நீடிக்க நீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளது. குறித்த உத்தரவை கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று கொழும்பு மேலதிக மாவட்ட நீதிபதி சமர விஜயசூரிய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் துமிந்த திசநாயக்க சார்பில் சட்டத்தரணி எவரும் முன்னிலையாகவில்லை. அதன்படி குறித்த உத்தரவை நீடிப்பது தொடர்பான கோரிக்கை எதுவும் இல்லை என்பதால் அது நீடிக்கப்பட மாட்டாது என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த முறைப்பாட்டில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள விஜயதாச ராஜபக்ச மற்றும் சரத் ஏகநாயக ஆகியோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஜமுதியா ஜெயசூரிய நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்து பதில் மற்றும் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க கால அவகாசம் கோரியுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் முதலாம் தேதி முதல் குடியிருப்பு சொத்துக்களுக்கு விதிக்கப்படும் வாடகை வருமானம் வரியை அறிமுகப்படுத்த முன்வந்துள்ளது. இலங்கையில் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் நடவடிக்கையை நிதியத்தினால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடனான கடன் வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வின் பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்து வரி, பரிசு மற்றும் பரம்பரை வரி முறையை நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சட்ட கட்டுப்பாடுகள் காரணமாக ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த புதிய கணக்கிடப்பட்ட வாடகை வருமானம் வரியை அறிமுகப்படுத்த நிதியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தெற்கு இத்தாலி மக்களிடையே ஏழ்மை அபாயம் உள்ளதாக நேற்று இத்தாலி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. கருத்துக்கு பின்னர் ஏற்பட்ட மோதலில் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜி ஏழு நாடுகளில் ஏழு நாடுகளின் தலைவர்கள் மாநாடு தெற்கு இத்தாலி அபுலியாவில் நடைபெற்று வரும் நிலையில் நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட மோதல் இத்தாலி நாட்டு அரசுக்கு மிகவும் கவலை அடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜி ஏழு நாடுகளின் தலைவர்கள் மூன்று நாள் உச்சி மாநாடு இன்று நிறைவடைய உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உட்பட ஆறு வளர்ச்சியடையாத நாடுகளின் தலைவர்கள் இதில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள இத்தாலிய வெளிவிவகார அமைச்சர் அரசியல் முரண்பாடுகளை மோதலின்றி தீர்த்து வைப்பது இரு கட்சிகளுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் பொறுப்பாகும் என தெரிவித்துள்ளார்.
அதிபர் தேர்தலில் சாதனை வெற்றியுடன் சஜித் பிரேமதாச நிறைவேற்று அதிபராக நியமிக்கப்படுவார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை மாத்திரமன்றி அது கூடிய வாக்கு வீதத்தையும் பெறும் அதிபர் பிரேமதாசவே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவது வேட்பாளர் விட சஜித் பிரேமதாச குறைந்தது முப்பது லட்சம் வாக்குகளை பெறுவார் என நம்புவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு அறிக்கைகளின் மூலம் புள்ளி விவரங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது வடக்கு மற்றும் கிழக்கில் வாழும் மக்களுக்காக மாத்திரமல்ல எனவும் அது இலங்கை மக்களுக்குரியதெனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று நடைபெறவிருக்கின்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்த அவர், அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என வடக்கு பயணம் செய்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியளித்திருக்கின்றார். மக்கள் மத்தியில் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதில்லை, இலங்கையில் உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் உரியது. பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் கடந்த ஜூலை மாதம் அதிபர் ரணில் விக்ரமசிங்க அறிக்கையொன்றை தயாரிக்க கலந்துரையாடலை நடத்தினார். ஆனால் இந்த கலந்துரையாடலில் எதிர்க்கட்சித் தலைவர் பங்கேற்கவில்லை. எனவே எதிர்க்கட்சித் தலைவரின் கூற்றில் உள்ளமை உண்மைத்தன்மை குறித்து சந்தேகம் எழுகின்றது என மேலும் கூறியுள்ளார். காசாவில் பலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய ராணுவம் திட்டமிட்டு கொலை மற்றும் மனித தன்மையற்ற சித்திரவதைகளில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை ஐநா விசாரணை குழு வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுமத்தின் முன்னாள் தலைவருமான நவிதா பிள்ளை தலைமையில் உயர்மட்ட குழு விசாரணை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை முற்றாக கொன்றளிக்க இஸ்ரேல் முயன்றதாக அந்த குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசா பெண்களை தவறான முறையில் சித்திரவதை செய்வதோடு பலஸ்தீனிய ஆண்கள் மற்றும் இளைஞர்களை துன்புறுத்தியதாகவும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தலைகளை துண்டித்தல், உடல் உறுப்புகளை துண்டித்தல், நிர்வாணப்படுத்துதல் மற்றும் இறந்தோரின் உடல்களுக்கு அவமரியாதை செய்தல், எரித்தல் போன்ற செயல்களில் இஸ்ரேல் இராணுவம் ஈடுபட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் தவணை கடன் பெற்றுக் கொள்வதன் மூலம் மக்களின் எதிர்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியும் என அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் மக்களின் வருமானத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர்களான செஹான் சேமசிங்க மற்றும் ரஞ்சித் சியாம்லபிட்டியா தெரிவித்துள்ளார். மூன்றாம் தவணை மூலம் வருமானத்தை பெருக்க பல வாய்ப்புகள் உருவாகும் எனவும் பொருளாதார நன்மைகள் மக்கள் நேரடியாக பெறுவார்கள் எனவும் தெரிவித்தனர். மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்காத நாடகம் மாற்றுவதன் மூலம் பொருளாதாரத்தை புதிய நிர்மாணத்திற்கு கொண்டு செல்ல முடியும். இளைஞர்கள் அதிக வருமானம் பெறும் நாடாக மாற்றுவதுடன் அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு புதிய முதலீடுகள் கொண்டு வரப்படும். தேவையில்லா திண்டாட்டம் நீங்கும், பொருளாதாரத்தின் வளர்ச்சியை சட்டபூர்வமாக்கும் மற்றும் மக்களுக்கு நன்மை பயக்கும் என குறிப்பிட்டுள்ளார். மூன்றாவது தவணை கடனை பெறுவது ஒரு நாடு என்ற வகையில் ஒரு பெரிய சாதனையாகும். இதன் மூலம் இழந்த சர்வதேச நிதி நம்பிக்கையை மீண்டும் பெற முடிந்தது. மூன்றாவது சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணையை பெற்றுக்கொள்வதன் மூலம் எதிர்காலத்தில் நிதி கட்டுப்பாட்டுக்கான சட்ட அமைப்பு வலுப்பெறும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட முறையின் கீழ் நாட்டின் வாகன இறக்குமதி மீள ஆரம்பிக்கப்படும். வட்டி வீதத்தை குறைப்பின் அனுகூலத்தை வர்த்தகர்களுக்கு வழங்க மத்திய வங்கி தயாராக உள்ளதென ராஜாங்க அமைச்சர்கள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.